இஸ்லாம் அலைக்கும் மக்களே இதுதான் உகது மலை உகது போர் நடைபெற்ற இடம் இதுதான் அல்லாவுடைய தூதரவர்கள் உகது மலையை பற்றி சொன்னார்கள் உகது மலை நம்மை நேசிக்கின்றது நாமும் அதை நேசிப்போம் என்றார்கள் இதுதான் மஸ்ஜிது சுகதா உயிர் தியாகிகள் அப்படின்னு இந்த பள்ளிவாசலுக்கு அல்லாவுடைய தூதரவர்கள் பெயரிட்டார்கள் இந்த பள்ளிவாசலுக்கு அருகில்தான் உகது போர்க்களத்தில் கொல்லப்பட்ட நபித்தோழர்களினுடைய அடக்கஸ்தலமும் அல்லாஹுடைய தூதரவர்களுடைய சிறிய தன்னை அடக்க அடக்கஸ்தலமும் இருக்கு இப்ப நம்ம நின்று இருக்க இந்த மலைக்கு மேலதான் அம்பு எரியக்கூடிய ஐம்பது நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் சிலவர்களை நிறுத்தி அவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டார்கள் இன்று ஐத்து மூணா தக் தஃபுனாலா தைருஹு பலா தபரஹு மக்கானிக்கு மாதா ஹத்தா உருசியில் இளைக்க போர்க்களத்தில் நாங்கள் கொல்லப்பட்டு எங்களினுடைய உடல்களை பறவைகள் கொத்தி தீங்கக்கூடிய நிலையை நீங்கள் கண்டாலும் இந்த மலையை விட்டு நீங்கள் இறங்கவே கூடாது ஹத்தா உரிசியில் இளைக்க உங்களை நோக்கி நான் ஒரு மனிதனை அனுப்புகின்ற வரை என்று அல்லாஹ் தூதர் அவர்கள் கட்டளையிட்ட உகது மலை இதுதான் மாஷாலா இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க வீடியோவை அதிகம் அதிகமாக ஷேர் பண்ணுங்க மக்களே